வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரு வகுப்பில் உள்ள 10 மாணவர்களின் சராசரி உயரம் 150 சென்டிமீட்டர் என கணக்கிடப்படுகிறது. சரி பார்க்கும் பொழுது 140 சென்டிமீட்டர் என்பதை 130 சென்டிமீட்டர் என தவறுதலாக எடுத்துக்கொள்ளப்பட்டதாக தெரிய வந்தது. சரியான சராசரி உயரம் காண்க. 2019 குரூப் 1 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். ஒரு பேராகிராஃப் கொஸ்டின் ஒரே செகண்ட்ல ஆன்சர் போடலாங்க. என்ன சொல்றாங்க? ஒரு கிளாஸ் ரூம்ல வந்து 10 பசங்க இருக்காங்க. அவங்களுடைய உயரத்தோட சராசரி வந்து 150ன்னு கணக்கு பண்ணிடுறாங்க. இப்போ வெரிஃபை பண்றாங்க. ஒவ்வொன்றா வெரிஃபை பண்ணும்போது ஒரு இடத்துல 140ன்னு போடணும், தப்பா 130ன்னு போட்டு கணக்கு பண்ணிட்டுக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன ஆச்சு, அந்த தவறை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இந்த 130 நீக்கிட்டு 140 சேர்த்து புதிய சராசரி கண்டுபிடிக்க சொல்றாங்க. கரெக்டுங்களா? புரியுதுங்களா? ரைட். இந்த மாதிரி கேள்வி கேட்டானா ஒன்றும் இல்லைங்க. இதுல எது சரி? 140, அதை அப்படியே வச்சுக்கோங்க. எது தவறு? 130. ஓகேங்களா? தவறு எதுவோ அங்க ஒரு மைனஸ் போட்டுங்க. சரிங்களா? ஸோ 130 தவறு, அது ஒரு மைனஸ் போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, வகுத்தல மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? 10 பேர். அதை அப்படியே வகுத்துங்க. சொல்றது புரியுதுங்களா? இப்போ சுருங்க பார்க்கலாம். 140ல 130 போச்சுன்னா 10ன்னு வருங்க. இந்த 10க்கு இந்த 10 கேன்சல், அப்போ 1ன்னு வரும். கரெக்டாக ப்ளஸ் 1ன்னு வரும். கரெக்டுங்களா? இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து கணக்கு பண்ணிக்கிறது 150. இப்போ நம்ம தவறை தான் திருத்திருக்கோம். தவறை திருத்தும் போது நமக்கு ப்ளஸ் 1ன்னு வருது. அப்போ 150 ஆகிற 1 கூட்டினா 151. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இதே மாதிரி கொஷின் பார்த்த அடுத்த செகண்ட்லயே மனசுலயே நீங்க போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. 2019 குரூப் 1ல கேட்டிருக்கானா, 2019 குரூப் 4ல கேட்டிருக்கான். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 2019 TNPSCல கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, 2016 2022 லேட்டஸ்டா குரூப் 2 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. பிளஸ் 9th new புக்லையும் இருக்குது, 9th old புக்லையும் இருக்குது, டெட் எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். ஸோ எல்லா எக்ஸாம்லையுமே இந்த மாடல் வந்து அடிக்கடி கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிளாக புரிகிற மாதிரி, குழந்தைக்கு கூட புரிகிற மாதிரி தான் சொல்லி கொடுக்க போகிறேன். அதனால இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இந்த ஒரு முறை பார்த்தாவே போதும், இதுல இருந்து எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். 8 கேள்வி, சாரி 8 கேள்வி எடுத்துட்டு வந்திருக்கேன். 8 கேள்வியும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட், நான் மொதல் கொஸ்டின் 2019 குரூப் 4 கொஸ்டின் எடுத்துக்கிறேன். இதை படிச்சுட்டு இதுக்கு சிம்பிளான வே சொல்றேன். சரிங்களா? இங்க பாருங்க, ஒரு வகுப்பில் 12 மாணவர்களின் சராசரி உயரம் 152 சென்டிமீட்டர் என கணக்கிடப்படுகிறது. சரி பார்க்கும் பொழுது 172 சென்டிமீட்டர் என்பதை 148 சென்டிமீட்டர் என தவறுதலாக எடுத்துக்கொள்ளப்பட்டதாக தெரிய வந்தது. எனில் சரியான சராசரி உயரம் யாது? 2019 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு ரொம்ப எளிமையா புரியுற மாதிரி நான் ஒரு ஸ்கூல் எடுத்துக்கிறேங்க. ஒரு ஸ்கூல்ல HM என்ன பண்றாரு, பிடி சாரை கூப்பிட்டு அந்த கிளாஸ்ல போய் சராசரி உயரத்தை கண்டுபிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு பிடி சார் கிட்ட சொல்றாரு. பிடி வாத்தியாரும் அந்த கிளாஸுக்கு வராரு. கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 பசங்க இருக்காங்க. 12 பசங்களையும் லைனாக நிற்க வச்சிடறாரு உயரத்தை இதுவா, சரிங்களா? ஸோ உயரமான நபர்லேருந்து குள்ளமான குள்ளமான அப்படியே லைனாக நிற்க வச்சுக்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறாரு, ஒவ்வொருத்தருடைய உயரத்தையும் வந்து கணக்கு பண்ணி சராசரி கண்டுபிடிக்கிறாரு. அப்படி கண்டுபிடிக்கும் போது 152ன்னு வருது. உடனே எச்எம் கிட்ட இருந்தாங்க, சார் மொத்தம் 12 பசங்க, அவங்களுக்கு வந்து 152 சென்டிமீட்டர் உயரம் சார் சராசரி அப்படின்னு சொல்றாரு. உடனே எச்எம் அப்படியே வாங்கி பார்த்துருவாரா, வெரிஃபை பண்ணுவார் இல்லை. அப்போ 12 பசங்க வெரிஃபை பண்ணும்போது ஒரு இடத்துல ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா 172ன்னு போடணும், தவறா 148ன்னு போட்டாப்ல இந்த பிடி வாத்தியார். என்னடா இது இப்படி பண்ணிட்டியே, அந்த இடத்துல 172 தானே போடணும், நீ ஏன் 148 போட்ட அப்படின்னு கேட்குறாரு. அடக்கடவுளே, என்ன சார் பண்ணுறதுன்னா போய் கரெக்டாக கரெக்ட் பண்ணிட்டு வா அப்படின்னு திருப்பி கொடுத்துட்றாரு. இதாங்க கொஷின், புரியுதுங்களா? இப்போ பிடி வாத்தியார் என்ன பண்ணணும், அந்த தவறை கரப்ஷன் பண்ணி புதிய சராசரியை போடணும், அவ்வளோதான். புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா கொஷின்? ரைட்டுங்க. இப்போ இந்த மாதிரி பேட்டர்ல கேட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இதுல எது சரி தவறுன்னு பாருங்க. நீங்களே பாருங்க, இங்க பாருங்க, 172ன்னு போடணும், அப்ப அது சரி. தவறா 148 போட்டார், அது தவறு. கரெக்டா புரியுதா? இந்த ரெண்டு நம்பர் எழுதிங்க. இதுல முதல் 172, ரெண்டாவது 148, சரிங்களா? ஸோ இதுல எது தவறோ அங்க மைனஸ் போட்டுங்க, அவ்வளவுதான், சரிங்களா? எது தவறோ அது மைனஸ் போட்டுங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, மொத்த மாணவர்கள், ஸோ மொத்த பேர் எத்தனை அப்படின்னு பாருங்க. மொத்தம் 12 பேர், அந்த 12 இங்க போட்டுங்க. இதை சுருகுனா நமக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும், சரிங்களா? சுருக்குவோம். இப்போ பாருங்க, 172 பெருசு, 148 சின்னது, சரிங்களா? கழிங்க, கழிச்சா 24ன்னு வரும், கரெக்டா? கழிச்சு பார்த்தீங்களா? சூப்பர்ப்பா. ஸோ இப்போ அடிங்க, ஒரு 12 12, 2 12 24, 12 12 24, கரெக்டா? ப்ளஸ் 2, கரெக்டுங்களா? இது ரொம்ப முக்கியங்க, ஏன்னா ப்ளஸ்ல வருதா மைனஸ்ல வருதான்னு பாருங்க. இங்கே 172 கரெக்டு, 148 தவறு. ஸோ நான் தவறுக்கு தான் மைனஸ் போட சொன்னேன், கழிச்சா நமக்கு ப்ளஸ் தான் வரும், கரெக்டாக புரியுதுங்களா? ரைட்டுப்பா. இப்போ 2ன்னு வருது. அப்போது ஆல்ரெடி கண்டுபிடிச்சது 152, கரெக்டுங்களா? ஆல்ரெடி 152ன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. இப்போ கரப்ஷன் தான் பண்றாரு. கரப்ஷன் பண்ணதுல நமக்கு என்ன வருது? ப்ளஸ் 2ன்னு வருது. அப்போ கூட்டி வந்துட்டான். அப்போ 152 கூட 2 கூட்டினா 154, அவ்வளோதான். அடடே, இதுக்கு என்னத்துக்கு நீங்கள் பேனா பென்சிலு பேப்பர்லாம் பின்னாடி திருப்பின்னு போடணும், மனசுலேயே போட்டுக்கலாம். ஜஸ்ட்டு சரியும் தவறையும் கழிச்சுக்குங்க, மொத்தம் எத்தனை பேரோ அதை வகுத்துங்க, ஒரு மதிப்பு கிடைக்கும். அது ப்ளஸில் கிடைக்குதோ மைனஸில் கிடைக்குதோ, சரிங்களா? ப்ளஸில் கிடைச்சா ஏற்கனவே கண்டுபிடிச்ச சராசரியாக கூட கூட்டிங்க, மைனஸில் கிடைச்சா கழிச்சுங்க, அவ்வளோதான். அடடே சூப்பர்பா, என்னடா இது இவ்வளோ ஈஸியாக இருக்குதே. இதைத்தான் குரூப் 4ல கேட்டவங்க குரூப் 1ல கூட கேட்டு வச்சுக்கிறாங்க. இது பாருங்க, இன்ட்ரோலே பார்த்தோம். ஒரு வகுப்புல 10 இதை நம்ம இன்ட்ரோல படிச்சுட்டு இல்லையா, இப்போ நான் அப்படியே உங்களுக்கு புரிய வைக்கிறேன். எச்எம் என்ன பண்றாரு, பிடி வாத்தியாரை கூப்பிட்டு அந்த கிளாஸ்ல போயிட்டு சராசரி உயரத்தை கணக்கு பண்ணின்னு வான்னு அமுச்சு விட்றாப்புல. பிடி வாத்தியார் கிளாஸ்க்குள்ளே வந்தால் அங்கே வந்து ஒரு 10 பசங்க இருக்காங்க. அவங்களுடைய சராசரி உயரம் எல்லாரையும் அந்த 10 பேரோட உயரத்தையும் கூட்டி 10ஆல் வகுத்து எல்லாத்தையும் பண்ணி 150ன்னு கண்டுபிடிச்சிடுறாரு. உடனே திப்பு திப்புன்னு எடுத்து போயிட்டு இருந்தாங்க சார், இந்த முறை 100% கரெக்டாக போட்டிருக்கோம் அப்படின்னு ஹெச்எம் கிட்ட பிடி வாத்தியார் கொடுக்குறாரு. உடனே அவர் வெரிஃபை பண்ணும்போது நீ ஒரு முட்டாள்பா, ஏன்னா அங்கே பாரு 140ன்னு போடுற இடத்துல 130ன்னு போட்டு வச்சுக்கிறிய, என்ன ஒரு 10 பேர் கூட கணக்கு போய் தெரியலையா அப்படின்னு ஹெச்எம் திட்டுறாருங்க. ஐயோ கொடுங்க சார் நான் மாற்றி கொடுக்குறேன்னு. இப்போ என்ன பண்ண போறாரு? பிடி வாத்தியார் கரெக்ஷன் பண்ண போறாரு. அவ்வளோதான். இப்போ கரப்ஷன் பண்ணா என்ன மதிப்பு வரும்? அவ்வளோதான் கண்டுபிடிக்கணுங்க. புரியுதுங்களா? புரியுதுப்பா. அடடா. சரி, இப்போ இது நல்ல கொஸ்டின் பாருங்க. அதாவது 140ன்னு போடணும், தப்பா 130ன்னு போட்டாப்ல, கரெக்டா? அப்போ அந்த 140ஐயும் 130ஐயும் எழுதிங்க. எது தவறு? 130 தான் தவறு, கரெக்ட் தானே? அவங்க கூத்துக்கிறாங்க பாருங்க. 140 போடணும், சரிங்களா? பட் தவறா 130 போட்டார். அப்போ இதுல எது தவறோ அதுக்கு மைனஸ் போட்டுங்க. அப்போ இதை மைனஸ் போட்டுக்கிட்டேன், சரிங்களா? அதுக்கு அடுத்தது மொத்தம் எவ்வளோ ஸ்டூடெண்ட் இருக்காங்களோ, ஸோ டோட்டல் நம்பர்ஸ் 10 பேர் இருக்காங்க இல்லையா, அதை வகுத்துங்க, சரிங்களா? இப்போ ஒரு மதிப்பு கிடைக்கும் பாருங்க. 140ல் 130 போனால் 10ன்னு கிடைக்கும், சரிங்களா? இப்போ ப்ளஸ் 10, இது ரொம்ப முக்கியங்க. மைனஸ் வந்தால் ப்ளஸ் வந்தான்னு பாருங்க. ப்ளஸ் வந்தால் கூட்டணும், மைனஸ் வந்தால் கழிக்கணும், சரிங்களா? ஸோ 10க்கு 10 கேன்சல், 1ன்னு கிடைக்கும், சரிங்களா? அப்போ நமக்கு என்ன கிடைக்குது? 1ன்னு கிடைக்குது. ஆல்ரெடி நான் 150ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். அதில் தவறான நம்பரை நான் கழித்து கூட்டிலாம் பார்க்கும்போது வகுத்து பார்க்கும்போது 1ன்னு கிடைக்குது. அதை அப்படியே கூட்டிங்க, ப்ளஸ் 1ன்னு கிடைக்குது. மைனஸில் கிடச்சா கழிச்சுக்கணும், சரியா? புரிஞ்சிச்சா? அப்போ 150 கூட 1 கூட்டினா 151, அவ்வளோதான். அடடே எப்பா சாமி, இது போய் கஷ்டம் யார் யார் சொன்னது? இது வேற புது புக்கு, 9th புக்லேயும் இருக்குது, பழைய 9th புக்லேயும் இருக்குதுன்னா பார்த்துங்களேன். சரி சரி, சூப்பர் சூப்பர். நெக்ஸ்ட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது கேள்வி. இது ஹோம்ஒர்க் கொடுக்கணுமா? ரொம்ப ஈஸி தான், கடகடன்னு போட்டுருங்க. ஹோம்ஒர்க் கொஸ்டின், ஓகேங்களா? ஸ்டடி ஸ்டார்ட் பண்ணிடலாமா? கொஸ்டின் படிக்கிறேன் பாருங்க. ஒரு வகுப்புல உள்ள 10 மாணவர்களின் சராசரி உயரம் 166 சென்டிமீட்டர் என கணக்கிடப்படுகிறது. தகவலை சரி பார்க்கும் பொழுது ஒரு மதிப்பு 150 சென்டிமீட்டருக்கு பதிலாக 160 சென்டிமீட்டர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பிடப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்டது எனில் சரியான சராசரி உயரம் காண்க. இது நானே போடுறேன், ஏன்னா இது மைனஸ்ல வரும், அப்போ குழப்பமா இருக்கும். நானே போட்டுருங்க, வேணாம் வேணாம், சாரி, நான் அடுத்த கொஸ்டின் ஹோம்ஒர்க்கிறேன் கண்டிப்பா, சரிங்களா? ஸோ இப்போ இது பாருங்க, ஒரு ஹெச்எம் வந்து பிடி வாத்தியாரை கூப்பிட்டு அந்த கிளாஸ்ல போயிட்டு சராசரி உயரத்தை கண்டுபிடிச்சின்னு வா அப்படின்னு அனுப்புறாப்புல. பிடி வாத்தியார் உள்ளே போய் பார்த்தா மொத்தம் 10 பசங்க இருக்காங்க. அவங்கள வந்து எல்லா உயரத்தையும் கணக்கு பண்ணி கூட்டி வகுத்துலாம் பார்த்தா ஒரு 166ன்னு வருது. உடனே இந்த வாட்டியாவது ஹெச்எம் கிட்ட நல்ல பேர் வாங்கணும், கரெக்டாக போட்டுட்டேன் அப்படின்ற தன்னம்பிக்கையோட ஹெச்எம் கிட்ட எடுத்து போய் நீட்டுறாரு. சார் மொத்தம் 10 பசங்க 166 சார் அப்படின்னு சொல்றாரு. இவரும் குடு எப்படி தப்பாக தான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு வெரிஃபை பண்ணுறாப்புல. வெரிஃபை பண்ணும்போது 150ன்னு போட வேண்டிய இடத்துல 160ன்னு போட்டு வச்சுக்குது. ஆல்ரெடி குறைச்சி குறைச்சி போட்டால் இப்போ அதிகமாகவே போட்டியா, என்னது இது 150 போடுற இடத்துல 160 போட்டிருக்கீங்க, என்னங்க நீங்கள் போய் வெரிஃபை பண்ணிட்டு வாங்க அப்படின்னு ஹெச்எம் சொல்லிடுறாரு. உடனே இவர் அசையும் பட்டுன்னு வந்து மறுபடியும் இப்போ வெரிஃபை பண்ணி கரெக்ட் பண்ணி புது சராசரியை சொல்லணும். சூப்பர், தெளிவாக புரியுதுங்களா? புரியுதுப்பா. இப்போ எதுவும் அதே மாதிரி கணக்கு தான். இது 2019 இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ எது கரெக்டு? 150 போடணும், அதுக்கு பதிலாக 160 போட்டார். அப்போ 150 160. சரிங்களா? இதில் எது தவறு? 150 கரெக்டு, அதான் போடணும். மாற்றி 160 போட்டார். அப்போ அதுக்கு மைனஸ் போட்டணும். எதுக்கு? தவறுக்கு மைனஸ் போட்டுக்கணும். அப்போ 160 மைனஸ் போட்டுட்டேன். சரிங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன், மொத்தம் 10 பேர், அதை வகுத்துக்கிறேன், அவ்வளோதாங்க. இப்போ 150ல் மைனஸ் 160 போனால் மைனஸ் 10 வரும். நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. சரிங்களா? ஏன்னா 150 ப்ளஸில் இருக்குது, 160 வந்து மைனஸில் இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ கழிச்சா நமக்கு ப்ளஸ் 10 வரும். இப்போ அடிச்சு கொடுத்தா மைனஸ் 1 வரும். கரெக்டாக புரியுதுங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம், இந்த மைனஸ் தான் முக்கியம்னு சொல்லிட்டேன். சரிங்களா? அப்போ நமக்கு மைனஸ் 1ன்னு வருது. ஆல்ரெடி நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 166 கண்டுபிடிச்சிட்டோம். இதில் நம்ம வெரிஃபை பண்ணும்போது ஒரு எண் கழிக்கணும், அவ்வளோதான். மைனஸ் 1 கழிச்சுக்கணும். 166ல் 1 கழிச்சா 165. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடடே, இப்போ புரியுதுங்களா? தெளிவாயிடுச்சுங்களா? ஓகே, அடுத்தது நாலாவது கேள்வி. ஓகேங்களா? இது பாருங்க, இது எத்தனை எக்ஸாம், இதுவும் நான் தான் போட போறேன். ஹோம்ஒர்க் கற்றுட்டு தான் கொடுக்கணும், ஏன்னா புள்ளி வச்ச நம்பர் இருக்குது, அக்குரேட்டாக போட்டு காமிக்கிறேன். இது வந்து 2016 குரூப் 2ல, 2022 குரூப் 2ல, 2000 அதாவது 9th new புக்குங்க. அவ்வளோதாங்க. 3 எக்ஸாமில் கேட்டிருக்கோம். 2 வந்து குரூப் 2ல, 1 வந்து நியூ புக்கில். சரிங்களா? ரைட், வளர்றேன். ஓகே, புரியும்னு நினைக்கிறேன். நாலாவது கொஸ்டின், 25 எண்கள் சராசரி 78.4 என கணக்கிடப்படுகிறது. என்னப்பா புள்ளிலாம் வச்சுக்கிறீங்களே, பரவாயில்ல, ஈஸியாக தான் இருக்கும். பின்னர் 96 என்ற எண் தவறுதலாக 69 என பயன்படுத்தப்பட்டது என கண்டுபிடிக்கப்படுகிறது. எனில் சரி செய்யப்பட்ட சராசரி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஓகே, இப்போ இதே கொஸ்டின் தான். இந்த வாட்டியாவது பிடி வாத்தியார் கரெக்டாக போடுறாரான்னு பார்ப்போம். ஹெச்எம் வந்து ஒரு பிடி சாரை கூப்பிட்டு அந்த கிளாஸில் போயிட்டு சராசரி கண்டுபிடிச்சின்னு வான்னு சொல்கிறாரு. அந்த கிளாஸில் போனால் மொத்தம் 25 பசங்கிறாங்க. அதுக்கு அந்த உயரமோ மார்க்கோ ஏதோன்னு வச்சுங்க. அவர் என்ன பண்ணுறாரு, சராசரி கண்டுபிடிச்சி ஏற்கனவே முழு நம்பராக சொன்னாவே வராது, இதில் 78.4 அப்படின்னு கண்டுபிடிச்சி ஹெச்எம் கிட்ட நீட்டுறாரு. கை நடுங்கிட்டே நீட்டுறாரு. எப்படி திட்ட போறாரு, என்னடா அது நமக்கு கணக்கே வரலன்னு. அவரும் வெரிஃபை பண்ணுறாரு. வெரிஃபை பண்ணும்போது ஏன்யா 96 போடுற இடத்துல 69 போட்டு வச்சுக்கிறேன், என்னங்க இது, நானே வந்து கணக்கு பண்ணிக்கலாமே அப்படின்னு எச்எம் திட்டுறாருங்க. உடனே வாங்கிக்கின்னு எதுவும் சொல்லாமல் இப்போ கரெக்ட் பண்ணி சொல்லணும். சரிங்களா? ரைட், கரெக்ட் பண்ணிவிடுவோம். இப்போ கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுங்களா? சூப்பர்ப்பா. இப்போ 96ன்னு போடுற இடத்துல 69 போட்டார், பெரிய தப்பு தான். அப்போ 96 69 திருப்பி போட்டார் போல இருக்குது. ஆமாம் ஆமாம். இப்போ என்ன ஆகுது, எது தப்போ அதுக்கு மைனஸ் போடணும். 96ன்னு போடணும், அது கரெக்டு. 69 தப்பாக போட்டார், அப்போ தப்பு 69 மைனஸ் போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிற, கீழே மொத்தம் எத்தனை பேரோ அதை வகுத்துக்கணும், 25 பேர். சரிங்களா? அது நல்லா தெளிவாக போட்டுங்க, 25 பேர். ஓகேங்களா? ரைட்டுங்க. இதை சுருங்க. அதாவது 96ல் 69 போனால் எம்பிட்டு வரும்? அடடா, ஆமாங்க, 96ல் ஆமாம் 25 26 27 கரெக்டாக? ரைட்டு, 27. புரியுதுங்களா? ஓகேங்க. அப்போ 27 வகுத்தல் 25 கரெக்டாக அடிக்க முடியாது, இருந்தாலும் அடிப்போம். நல்லா கவனிங்க. இப்போ நான் எப்படி அடிக்க போகிறேன் அப்படின்னு கேட்டால், ஓர் 25 25, இதுலேயும் ஒரு 25 ஃபுல்லாக இருக்குது. 25 27ல் 25 ஒரு முறை இருக்குது, அடிபட்டுடுச்சு. மீதி எவ்வளோ இருக்குதுங்க? 25 போனால் 2ன்னு இருக்கும். சரிங்களா? 2 வச்சுக்கிட்டு இப்போ 25 கீழே இருக்குது, மேலே 2 இருக்குது. அடிக்க முடியுமானா முடியாது. ஒரு புள்ளி வச்சுங்க. ஒரு புள்ளி வச்சா ஒரு ஜீரோவை சேர்த்துக்கலாம். ஓகேவா? புரியுதா? ஒரு புள்ளி வச்சுட்டா ஒரு ஜீரோவை சேர்த்துக்கலாம். ஓகேவா? நான் என்ன பண்ணிட்டேன், ஒன்றுக்கு பக்கத்தில் ஒரு புள்ளியை வச்சுட்டு, ஏன்னா முழுமையாக ஒரு முறை அடிபட்டுச்சுங்க. 27ல் 25 முழுமையாக ஒரு முறை அடிபட்டுருச்சு. அடிபட்டுட்டு மீதி வந்து 25 வெளியே போயிடுச்சு, 2 இருக்குது. 2 வந்து 25 அளவுக்கு முடியாது. நான் என்ன பண்ணிட்டேன், இங்கே 1 நமக்கு கிடச்சிச்சு இல்லையா, அதில் புள்ளி வச்சு 0 சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான், போடலாம். சரிங்களா? இப்போ 25ல் 20 போமான்னு கேட்டால் போகாது, 20ல் 25 போகாது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே ஒரு 0வை போட்டு இங்கே 0 போட்டுக்கலாம். ஒரு முறை புள்ளி வச்சுட்டாவே அடுத்தது ஒரு 0 இங்கே போட்டோம்னா இங்கே 0 போட்டுக்கலாம். புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? ரைட். இப்போ 200ன்னு இருக்குது. 200 அடிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக அடிக்க முடியும். ஏன்னா 25 25 50 50 50 100, 4 முறை 25 போட்டால் 100ங்க. அப்போ 8 முறை போட்டால் 200ஆ? அவ்வளோதான், 8ங்க. சரியா போச்சு. பர்ஃபெக்டாக போட்டோம் பாருங்க. அப்போ 1.08. தெளிவாக புரியுதுங்களா? 1.08. இப்போ இது எதில் கிடைக்குதுன்னா ப்ளஸில் தான் கிடைக்குது. ஏன்னா 96 சரி, தவறு வந்து 69, அப்போ ப்ளஸில் தான் கிடைக்குது. அப்போது ஆல்ரெடி நான் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், 78.4. கரெக்டாக செக் பண்ணிக்கிறேங்க, 78.4. எஸ். இதில் 1.08 கூட்டணும், அவ்வளோதான். சரிங்களா? கூட்டிக்கலாமா? 8 4 9 7, அப்போ 79.48. தெளிவாக இருக்குது பாருங்க, அழகாக வருது. சரிங்களா? எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் நீங்கள் இதில் வந்து ஆப்ஷன் எல்லாம் சேஞ்சில் இருந்தால் நீங்கள் ஒரு செகண்ட்லேயே ஆன்சர் போட்டுடலாம். நான் ஒன்றாவது தெளிவாக சொல்லணுன்றதுக்காக தான் சொல்லிட்டேன். சரிங்களா? இப்போ வரைக்கும் புரியுதுங்களா? ரைட். இப்போ அது பாருங்களேன், இந்த ஸ்டெப்போடு நிறுத்திக்கலாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், முடிச்சிட்டேன். இந்த 27 டிவைட் பை 25ன்னு வந்துச்சு இல்லையா, இதுக்கப்புறம் தான் எனக்கு சுருக்கத்துக்கு அவ்வளோ தெரியல சார்னா 25 ஒரு முறை முழுசாக வகுப்பட்டுருது, அதுக்கப்புறம் புள்ளி வருது. சரியா? அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் உங்களுக்கு தெரியலனா பரவாயில்ல. இப்போ ஒன்றுன்றது நமக்கு கிடைக்குது, அதுக்கப்புறம் சம்திங் இருக்குது, அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஒன்று இருக்குதா? ஆல்ரெடி நம்ம எத்தனை பார்த்துருக்கோம்? 78.4. அதோட ஒன்று கூட்டினா 79.4 சம்திங் இருக்குது, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ அப்படியே ஆப்ஷனை சும்மா ஒரு முறை பாருங்க. இங்கே 79, 76, 81, 78. ஸோ பார்த்தா ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் நம்ம அப்ராக்சிமேட்லி போட்ட மதிப்பு இருக்குது. கரெக்டாக பாருங்க, 79.4 வரைக்கும் வந்துருச்சு, 8 தான் கிடைக்கல. அப்போ இது டிக் பண்ணிட்டு போயிடலாம். சரிங்களா? புரியுதா நான் சொல்றது? ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா தோராயமாக போட்டு முடிச்சிடுங்க. சரிங்களா? அவ்வளோதான். தெளிவாக புரியுதுங்களா? புரியலனா கமெண்ட் பண்ணுங்க, இந்த ஏரியாவில் எனக்கு புரியல சார்னு. நான் கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் தெளிவாகவே சொல்ல ட்ரை பண்ணுறேங்க. அடுத்தது அஞ்சாவது கணக்கு போயிடலாமா? இது புரியுதுங்களா? ரைட். இது குரூப் 2 கொஷினு. குரூப் 2லையும் 2016 2022 கேட்டிருக்காங்க. 9th book new புக்லையும் இருக்குது, போய் செக் பண்ணி பார்த்துங்க. அடுத்தது ஓல்டு புக்கு. இங்கே பாருங்களேன், இதுவும் 2017 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. குரூப் 2ல 3 எக்ஸாமில் கேட்டிருக்கான். சரிங்களா? 9th old புக்கில் இருக்குது. என்ன சொல்கிறாங்க? 75 எண்களை கொண்ட ஒரு தொகுதியின் சராசரி 27 என கணக்கிடப்படுகிறது. பின்னர் 53 என்ற எண் தவறுதலாக 43 என படிக்கப்பட்டது. பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டது எனில் அத்தொகுதியின் சரியான சராசரியை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுவும் நான் போட்டுட்டுமா? எஸ், ஏன்னா நான் தோராயமாக போட்டு காமிக்கிறேன். அடுத்த கொஸ்டின் ஹோம்ஒர்க்காக பார்த்துக்கலாம். இப்போ இதே மாதிரி தாங்க. என்னன்னா இதே மாதிரி ஸ்கூலே வச்சுக்கலாம். சரிங்களா? ஹெச்எம் என்ன பண்ணுறாரு, போன வாட்டி தான் தப்பாக போட்ட, இந்த வாட்டியாவது கரெக்டாக போட்டுன்னு வா, அந்த கிளாஸில் போயிட்டு சராசரி கண்டுபிடிச்சிட்டு வா அப்படின்றாரு. அது உயரமோ மார்க்கோ ஏதோ ஒன்று. சரியா? ஸோ அந்த பிடி வாத்தியார் உள்ளே போய் பார்த்தா மொத்தம் 75 பேர் இருக்கிறாங்க. 10 பேருக்கே கணக்கு வராது. 75 பேர் இருந்தால் நான் என்னத்தை பண்ணுறது, 2 நாள் ஆகும் போகுதே, இந்த ஹெச்எம் வேற காட்டு கத்து கத்துவானே அப்படின்னு என்னென்னவோ பண்ணி 75 பசங்களுக்கு சராசரி 27ன்னு கண்டுபிடிச்சி எடுத்து போய் கொடுத்துட்றாரு ஹெச்எம் கிட்ட. இந்த ஹெச்எம்மும் 75 பேர் வெரிஃபை பண்ணும்போது ஒரு இடத்துல 53ன்னு போனோம், இந்த பயபுல 43 போட்டுச்சு. தவறாகி போச்சா? நீ திருந்தவே மாட்டியா அந்த ஜென்மத்துல தூக்கி மூஞ்சில போட்டாரு. உடனே பிடி வாத்தியார் வந்து என்னடா இது என் விதி அப்படின்னு இந்த 53 43 வெரிஃபை பண்ணி கரெக்டான ஆன்சரை சொல்லணும். இதாங்க கொஷின். அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? சூப்பர்ப்பா. இப்போ 53 போட வேண்டிய இடத்துல 43 தப்பாக போட்டார். கரெக்டா? அப்போ 53 இங்கே எழுதிக்கிறேன், 43 மைனஸ் வச்சுக்கிறேன், ஏன்னா அதான் தவறு, தவறுக்கு மைனஸ் வச்சுக்கிறேன். சரிங்களா? நெக்ஸ்ட்டு மொத்தம் எத்தனை பேர்? 75 பேர், அதை இங்கே எழுதிக்கிறேன். மொத்த ஸ்டூடெண்ட்டையோ மொத்த எண்ணிக்கையே கீழே வச்சுக்கணும். சரியா? இப்போ இதை சுருக்கலாமா? இந்த 53ல் 43 போனால் 10ன்னு வருங்க. சரிங்களா? அப்போ 10 / 75 அடிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக அடிக்க முடியாது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே பாருங்க, ஆன்சருக்கு நான் 0 புள்ளின்னு வச்சுக்கிறேன். 0 புள்ளின்னு வச்சுக்கிட்டா இங்கே 0 போட்டுக்கலாம். ஓகேவா? ஏதாவது முழுமையாக அடிபடுறதா ஒரு முறை ரெண்டு முறைன்னு போடலாம். 10 வந்து மேலே இருக்குது, 75 கீழே இருக்குது, சுருவே முடியாது. 75 10ல் போமான்னு கேட்டால் போகாது. அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், 0 புள்ளின்னு ஒரு புள்ளி வச்சுக்கிட்டே இங்கே ஒரு 0 சேர்த்துக்கிட்டேன். அப்போ இதில் வந்து முழுமையாக 75 ஒரு முறை வகுப்பட்டுறது. கரெக்டாக புரியுதா பாருங்க. இதுக்கு அடுத்தது முழுமையாக வகுப்பட்டால் மீதி 25 இருக்கும், அதெல்லாம் வேணாம். அப்ராக்சிமேட்லி நமக்கு என்ன கிடைக்குதுன்னா 0.1. கரெக்டாக ப்ளஸ்ல தான் கிடைக்குது. ஏன்னா 53 சரி பெரிய எண், 43 தவறு சின்ன எண். அப்போ நமக்கு ப்ளஸ்ல தான் கிடைக்குது. அப்போ நல்லா கவனிங்க, இப்போ கொஸ்டின்ல 27ன்னு கொடுத்துருக்கானா, இந்த 27 கூட 0.1 கூட்டிங்க. அப்போ 0.1 கூட்டினா 0.1ன்னு இங்கே வச்சுக்கலாம். அதாவது 0 அதாவது 27 கூட 0.1 கூட்டினா 27.1ன்னு வரும். கரெக்டாக அப்ராக்சிமேட்லி தான் சொல்கிறேன். இப்போ 27.1ன்னு பார்த்தா இங்கே பாருங்க, ஆப்ஷன் பியில் மட்டும்தான் இருக்குது. ஒரிஜினல் கொஸ்டின் இது. சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து அதுக்கு அடுத்ததா 27.1 வரைக்கும் வந்துட்டீங்க. அடுத்தது 3 தான் நம்ம கண்டுபிடிக்கல, வேணாம். அவ்வளோ அக்யூரேட்டெல்லாம் கேட்க மாட்டாங்க. சரிங்களா? புரியுதுங்களா? ஸோ அப்போ பார்த்தா ஆப்ஷன் பி சரியான விடை. இவ்வளோதான். ஓகேவா? நார்மலாக வந்துச்சுன்னா கடகடன்னு போட்டுருங்க. இந்த மாதிரி புள்ளி வடிக்க வந்தால் எவ்வளோ தூரம் உங்களால் சுருக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுருக்கிட்டு கூட்டி வெரிஃபை பண்ணிங்க, ஆப்ஷனில் கரெக்டாக வரும். ஓகே, தெளிவாக புரியுதுங்களா? அடுத்தது ஆறாவது கொஸ்டின். சரிங்களா? 2012 டெட் எக்ஸாம்லேயும் 9th old புக்லேயும் இருக்குது. 9th old புக்கில் 2 கொஸ்டின் இருக்கு போல இருக்குது. சரிங்களா? 100 மாணவர்களின் மதிப்பெண் சராசரி 40 என கணக்கிடப்படுகிறது. பின்னர் 53 என்ற மதிப்பெண் 83 என்று தவறுதலாக எடுத்துக்கொள்ளப்பட்டதாக தெரிய வந்தது. சரியான மதிப்பெண் கொண்ட சரியான சராசரியை காண்க. சரிங்களா? இது வந்து பார்த்தா என்ன சொல்றாங்க, இதே மாதிரி தான் நான் இந்த எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுத்துறேன், நீங்கள் ஹோம்ஒர்க்காக போட்டுருங்க. சரியா? ஒரு கிளாஸ் ரூம்ல பிடி வாத்தியார் வராரு, அதே மாதிரி தான் ஹெச்எம் கூப்பிட்றாரு, பிடி சார் அனுப்பிச்சிடுறாரு. அந்த கிளாஸ்ல போயிட்டு சராசரி கண்டுபிடிச்சிட்டு வா அப்படின்னு அனுப்புறாரு. இந்த பிடி வாத்தியாரும் கிளாஸ் ரூம்ல போய் பார்த்தா 100 பசங்க இருக்காங்க. அடக்கடவுளே, 10 பேர் வந்தாலே வரமாட்டேந்து, போன வாட்டி 75 குத்தே இப்போ 100 கொடுக்குறியா, ஐயோ உனக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா அப்படின்னு பிடி வாத்தியார் புலம்பிங்கன்னா 100 பசங்களோட ஸ்கோர் நான் இது வந்து மதிப்பெண்ணை வந்து சராசரி கண்டுபிடிச்சி 40ன்னு எடுத்து போய் பிடி சார் வந்து ஹெச்எம் கிட்ட கொடுக்குறாரு. ஹெச்எம்மும் வெரிஃபை பண்றாரு. 100 பேருக்கு மார்க் எல்லாம் வெரிஃபை பண்ணும்போது ஒரு இடத்துல 83ன்னு போடணும், தப்பா 53ன்னு போட்டுட்டாரு. போச்சா போச்சு, நீ எல்லாம் வேஸ்ட்டு, எதுக்குமே லாகில போயான்னு சொல்லிட்டாரு. இவரும் பிடி வாத்தியாரும் வெளியே வந்து 83 போடுற இடத்துல 53 போட்டுட்டேன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டே இப்போ இதை சரி பண்ண போறாரு. சரிங்களா? புரியுதா நான் சொல்ல வந்தது? ரைட். இப்போ நான் சொன்ன மெத்தடில் அப்படியே போட்டு ஆப்ஷன் ஏ 39.7, ஆப்ஷன் பி வந்து 37.9, ஆப்ஷன் சி 29.7, ஆப்ஷன் டி 27.9ன்றத தெளிவாக சொல்லிடுங்க. இது ஹோம்ஒர்க் சம், கண்டிப்பாக நான் வெரிஃபை பண்ணுவேன். அடுத்தது ஏழாவது சம்ங்க. 50 மாணவர்களின் சராசரி மதிப்பெண் 45 என கணக்கிடப்படுகிறது. பின்னர் 43 என்பது தவறுதலாக 73 என எடுத்துக்கொள்ளப்பட்டது தெரிந்ததும் எனில் சரியான சராசரி அப்படின்னு 2013 டெட் பேப்பர்ல கேட்டிருக்காங்க. டெட் பேப்பர், சரிங்களா? ரைட். இப்போ நான் இதுக்கு எக்ஸ்பிளனேஷனே சொல்ல, இது உங்களுக்கு ஹோம்ஒர்க் தான், கண்டிப்பாக ரொம்ப ஈஸி தான். சரிங்களா? ஆப்ஷன் ஏ 44, பி 44.1, சி வந்து 44.4, டி வந்து 44.5. அவ்வளோதான், சொல்லிடுங்க. ரைட், ரெண்டு கொஸ்டின் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? அடுத்தது ஃபைனல் கொஸ்டின், இது நான் போட்டுறேன். 25 எண்களின் சராசரி 15. மறு ஆய்வு செய்யும் போது 15 என்ற எண் -15 என தவறுதலாக குறிப்பிடப்பட்டு விட்டது என கண்டுபிடிக்கப்பட்டது. எனவே சரியான சராசரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது மொத்தம் வந்து கிளாஸ் ரூம்ல 25 பேர் இருக்காங்க. அவங்கள வந்து சராசரி கண்டுபிடிக்கிறாங்க, 15ன்னு வருது. வெரிஃபை பண்ணும் போது, சரிங்களா, சரி வெரிஃபை பண்ணும்போது ஒரு இடத்துல 15ன்னு போடணும், தப்பா -15ன்னு போட்டாங்க. ஸோ தப்பாக போட்டதால இப்போ வெரிஃபை பண்ணி சரி பண்ணி புதிய சராசரியை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. கரெக்டாக புரியுதா? இந்த இடத்துல மைனஸ் கொடுத்துருக்காங்க, அதனால நான் இதை போட்டுறேன். சரிங்களா? இப்போ பாருங்க, எது சரி? 15 சரி. தவறு எது? -15. சரிங்களா? நல்லா புரிஞ்சுங்க, கொஷினில் மைனஸ் கொடுத்து வச்சிருக்கோம். சரிங்களா? ரைட். இப்போ நான் என்ன சொன்னேன்? எது தவறோ அதுக்கு மைனஸ் போட சொன்னேன். கரெக்டா? எது தவறு? -15 தான் தவறு, அப்போ அதுக்கு மைனஸ் போடுங்க. சொல்றது புரியுதுங்களா? ஸோ -15 தவறு, அதுக்கு மைனஸ் போட்டேன், கொஷினில் மைனஸ் இருக்கு. அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும். அடே டே, அப்போ 15 + 15. புரியுதா? தெளிவாக புரியுதா பாருங்க. இப்போ கீழே என்ன பண்ணுங்க, மொத்தம் 25 மாணவர்கள், அதை வகுத்துங்க. சரிங்களா? ரைட். இப்போ இதை கூட்டுங்க, 15 மைனஸ் 30. சரிங்களா? இங்கே 30 போட்டுக்கலாம். ஓகே, இப்போ அடிக்கலாமா? ஒரு 25 25, இதில் ஓர் 25 ஃபுல்லாக வகுப்பட்டுருது. கரெக்டா? ரைட். மீதி எவ்வளோ இருக்குது? 30ல் 25 போனால் 5 இருக்குது. கரெக்டாங்களா? 5 போட்டுக்கிறேன். இப்போ இங்கே மேலே 5 இருக்குது, கீழே 25 இருக்குது. அடிக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. அப்புறம் என்ன பண்ணிக்கிறேன், ஒரு புள்ளி வச்சுக்கிறேன். ஒரு புள்ளி வச்சா 0 ஆக்கிக்கலாம். சரிங்களா? புரியுதா? அப்போ இங்கே ஓர் 25 25, ஈர் 25 50, அப்போ 2, அப்போ 1.2, அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. அப்போ 1.2ன்னு வந்துருதா? இப்போ இது ப்ளஸ்ல தான் வருது. ஓகேங்களா? ஆல்ரெடி 15ன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. 15 கூட 1.2 கூட்டுங்க. 15 1.2 கூட்டினா இங்கே பாருங்க, 15 கூட 1.2 கூட்டணும். சரிங்களா? அப்போ 2 இந்த புள்ளி இருக்கும், இங்கே 6 இருக்கும், இங்கே 1 இருக்கும். அப்போ 16.6, சாரி 16.2. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. தெளிவாக புரியும் நினைக்கிறேன். 8 கணக்கு கிட்டத்தட்ட நான் 25 நிமிஷமாக நடத்தியிருக்கேன். போதுங்க. இதை எப்படி கேட்டாலும் கண்டிப்பாக புரிஞ்சு போச்சுன்னா போட்டுடலாம். சரிங்களா? ஸோ நான் எல்லா எக்ஸாமுமே கலந்து தான் கொடுத்துருக்கேன். 9th புக்கில் 3 கொஸ்டின் எடுத்துன்னு வந்திருக்கேன். புது புக்கில் 1, பழைய புக்கில் 2. அதே மாதிரி குரூப் 2ல் 3 குரூப் 2ல் கேட்டிருக்காங்க. 17, 16, 22. குரூப் 1ல் ஒரு வாட்டி கேட்டாங்க 2019. குரூப் 4ல் ஒரு முறை கேட்டிருக்காங்க 2019. சரிங்களா? ஸோ எல்லாத்தையும் சேர்த்து தான் கொடுத்துருக்கேன். போதுங்க. கண்டிப்பாக புரியும் நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க புரியுதா இல்லையான்னு. Bye brother and sister.